Taste Daily. Taste the Daily.
அண்மையில் நடைபெற்று முடிந்த ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் வழங்கிய ஆணை பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. தமிழ் மக்களின் அரசியல் பேசி வந்த அத்தனை தமிழ் கட்சிகளையும் தமிழ் மக்கள் சம்மட்டி கொண்டு தலையில் அடித்தது போன்றதான ஒரு தீர்ப்பை தமது வாக்குகளினூடாக வழங்கி பலரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளார்கள். இதற்காக தமிழ் மக்கள் இப்படியான ஒரு தண்டனையை தமக்கு வழங்கியிருந்தார்கள் என்கின்ற அதிர்ச்சி, ஆச்சரியம், கோபம், விரக்தி தமிழ் அரசியல் தலைமைகளுக்கு இப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் வழங்கிய அந்த தீர்ப்பை அவர்களால் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. யாழ்ப்பாணத்தில் தமிழ் தேசியம் பேசி வந்த அத்தனை தமிழ் அரசியல் கட்சிகளுக்கும் தமிழ் மக்கள் நல்லதொரு பாடத்தை கற்பித்து மிகப்பெரிய தண்டனையையும் வழங்கியிருக்கின்றார்கள். தமிழ் தேசியம் என்று பேசிக்கொண்டு தமிழ் அரசியல் அரங்கில் அடித்தாடிக் கொண்டிருந்த பல அரசியல் பிரபல்யங்களை கேவலப்படுத்தி தூக்கி தூர வீசியறிந்திருக்கின்றார்கள். ஏன் நடந்தது இப்படி? எதற்காக தமிழ் மக்கள் இப்படியான ஒரு தண்டனையை தமிழ் அரசியல் கட்சிகளுக்கும் தலைவர்களுக்கும் வழங்கியிருந்தார்கள்? தமது வாக்குகளினூடாக தமிழ் மக்கள் ஏதாவது செய்திகளை தமிழ் அரசியல் தலைமைகளுக்கு கூற விளைகின்றார்களா? இந்த தேர்தலின் ஊடாக தமிழ் மக்கள் கூறிய அந்த செய்தியை தமிழ் அரசியல் தலைமைகள் சரியாக புரிந்து கொண்டிருக்கின்றார்களா? இந்த விடயம் பற்றித்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் விரிவாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலில் தமிழ் மக்களின் தலைமைகள் என்பவர்களும் தமிழ் அரசியல் கட்சிகள் என்று கூறிக்கொண்டு தமிழ் மக்கள் மத்தியில் வலம் வந்து கொண்டிருப்பவர்களும் யார் என்று நாம் பார்த்தாக வேண்டும். ஸ்ரீலங்கா அரசின் ஒட்டோடிகள் என்று கூறப்படுகின்ற டக்ளஸ் தேவானந்தா, கருணா, பிள்ளையான், அங்கஜன் போன்றோரை தமிழ் அரசியல் தலைமைகளாக அடையாளப்படுத்துவதற்கு நாங்கள் விரும்பவில்லை. இவர்கள் தமிழ் மக்களின் நலனை விட ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் நலனையை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகிபாகத்தை செய்து வருவதன் காரணமாக இப்படிப்பட்ட தலைவர்களை தமிழ் தலைமைகள் என்கின்ற வரையறைக்குள் நாங்கள் கொண்டு வர விரும்பவில்லை. தமிழ் தேசியம் பேசியபடி தமிழ் மக்களின் விடுதலைக்காக வென்று கூறிக்கொண்டு தமிழ் மக்கள் மத்தியில் அரசியல் செய்து வருகின்ற கட்சிகளைத்தான் இங்கு நாம் யார் இவர்கள் என்று பார்க்க இருக்கின்றோம்.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சங்கு சின்னத்தில் போட்டியிட்ட பல கட்சிகள் தமிழ் மக்களின் விடுதலைக்காக வென்று ஆயுதம் ஏந்தி போராடிய கட்சிகள். டிலோவாக இருக்கட்டும், புளொட்டாக இருக்கட்டும், EPRLF ஆக இருக்கட்டும், இந்த கட்சிகள் அத்தனையுமே தமிழ் மக்களின் விடுதலைக்காக ஆயுதமேந்தி போராடிய காலத்தை விட இந்திய படைகளுடனும் ஸ்ரீலங்கா படைகளுடனும் இணைந்து அவர்களது ஒட்டுக்குழுக்களாக செயற்பட்டு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளுக்கு எதிராக களமாடிய காலம்தான் அதிகம் என்று கூறலாம். 1987 மற்றும் 88ஆம் ஆண்டுகளில் இந்திய படைகள் இலங்கையில் தமிழ் மக்களை கொன்று குவித்து தமிழ் பெண்களை பாலியல் வல்லுறவு புரிந்த காலங்களில் அவர்களது அத்தனை அநியாயங்களுக்கும் கூட இருந்து துணை புரிந்தவர்கள்தான் இந்த டெலோ மற்றும் EPRLF போன்ற அமைப்புகள். தமிழ் பெண்களை பாலியல் வல்லுறவு புரிந்தவர்கள், எண்ணிலடங்காத காட்டிக் கொடுப்புகளை செய்தவர்கள், கொடூரமான பல படுகொலைகளை செய்தவர்கள் என்று தமிழ் மக்களுக்கு இவர்களது சமூக விரோத நடவடிக்கைகள் காரணமாக நன்கு பரிச்சயமானவர்கள்தான் இந்த தமிழ் அமைப்புகள். ஒரு நபரை தலைமண்டையில் சுட்டு படுகொலை செய்வதை மண்டையில் போடுவது என்று அழைப்பார்கள் அந்த காலகட்டத்தில். தமிழ் மக்களுக்கு எதிராக இதுபோன்ற படுகொலைகளை செய்வதற்கு என்றே அந்த காலகட்டத்தில் மண்டையன் குழு என்று ஒரு குழு உருவாக்கப்பட்டிருந்தது. அந்த மண்டையன் குழுவுக்கு தலைமை தாங்கியவரும் இந்த தேர்தலில் தமிழ் மக்களின் ஆணை வேண்டி தமிழ் அரசியல் கட்சி ஒன்றில் போட்டியிட்டிருந்தார். ஸ்ரீலங்கா அரசாங்கம் தமிழ் மக்கள் மீது இன அழிப்பு நிகழ்த்திய காலகட்டங்களில் அந்த இன அழிப்பை செய்த ஸ்ரீலங்கா படைகளின் துணை இராணுவ குழுக்களாக உத்தியோகபூர்வமாக செயற்பட்டு அவர்கள் சார்பாக நீதிக்கு புறம்பான படுகொலைகளையும் ஆட்கடத்தல்களையும் செய்த EPRLF, DELO, plot போன்ற அமைப்புகளின் பல முக்கியஸ்தர்கள்தான் பின்னாட்களில் தேசிய முகமூடி அணிந்து தேர்தலில் போட்டியிட்டிருந்தார்கள். இப்படிப்பட்டவர்களை ஒரு சந்தர்ப்பத்தில் தமிழ் மக்கள் மன்னித்து அவர்கள் அரசியல் செய்வதற்கு அனுமதித்திருந்தார்கள். தமிழ் தேசியமாக தமிழ் மக்கள் ஒன்று திரள வேண்டியதன் அவசியத்தை மனதில் நிறுத்தி சமாதான காலத்தில் இந்த அமைப்புகளுக்கு ஒரு பொது மன்னிப்பை வழங்கிய தமிழ் மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற ஒரு அமைப்பில் இவர்கள் இணைந்து போட்டி போட அனுசரணையும் வழங்கியிருந்தார்கள். தாங்கள் இளவயதில் அறியாமல் செய்த தவறுகளை தமிழ் மக்கள் மன்னிக்க வேண்டும் என்று இவர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இவர்களை மன்னித்து தம்மத்தியில் அரசியல் செய்வதற்கு தமிழ் மக்கள் அனுமதித்தும் இருந்தார்கள். இவர்களை தமிழ் மக்கள் மன்னித்திருந்தார்களே தவிர இவர்கள் செய்ததை தமிழ் மக்கள் மறக்கவில்லை.
முள்ளிவாய்க்கால் அவலத்தின் பின்பு தமிழ் மக்களின் புஜபலம் குறைந்ததும் மறுபடியும் இந்த தமிழ் அமைப்புகள் தமது பிறவிக்குணத்தை தமிழ் மக்கள் மத்தியில் காண்பிக்க ஆரம்பித்திருந்தார்கள். தமிழ் மக்கள் தங்களுடைய பிரதிநிதிகளாக இவர்களை தெரிவு செய்ய இவர்களோ பல்வேறுபட்ட தூதரங்களின் பிரதிநிதிகளாக வலம் வர ஆரம்பித்தார்கள். தூதரகங்களின் அறைகளுக்குள் தான் இவர்களது ஒட்டுமொத்த அரசியலும் இருந்து வந்தது. சில தூதரகங்களினதும் சில புலம்பெயர் பெருவர்த்தகர்களினதும் முகவர்களாகத்தான் இவர்கள் செயற்பட்டு வந்தார்களே தவிர தமிழ் மக்களை ஒரு தேசமாக ஒன்று திரட்டும் தமிழ் தேசியத்தின் அந்த அடிப்படை செயலை இவர்கள் துஞ்சரச் செய்யவில்லை. வடபகுதிக்குள் போதைப்பொருள் கடத்தும் செயலாக இருக்கட்டும், மதுபான அனுமதி பத்திர விடயமாக இருக்கட்டும், யாழ்ப்பாணத்தில் பாலியல் தொழிலாக இருக்கட்டும், தமிழ் இளைஞர்களை அரசியல் மலடாக்கும் எதிரிகளின் அத்தனை காரியங்களிலும் இவர்களின் சில உறுப்பினர்கள் ஈடுபடுவதாக மக்கள் குற்றம் சுமத்தி வருகின்றார்கள். இந்த நபர்களைத்தான் இந்த தேர்தலில் மக்கள் தூக்கி எறிந்திருக்கின்றார்கள். தமிழ் தேசியம் என்கின்ற முகமூடி அணிந்து தமிழ் மக்களின் பெயரில் தமிழ் மக்களை ஏமாற்றி அரசாங்கத்தினதும் தூதரகங்களினதும் முகவர்களாக வலம் வந்த இந்த கட்சிகள் அத்தனையையும் ஒன்று விடாமல் துடைத்தெறிந்து தமது கோபத்தை தமிழ் மக்கள் கொட்டி தீர்த்திருக்கின்றார்கள் தமது வாக்குகளின் ஊடாக. தேர்தலில் படுதோல்வியை இவர்களுக்கு மக்கள் வழங்கியும் கூட இதற்காக தமிழ் மக்கள் தங்களை நிராகரித்திருக்கின்றார்கள் என்று புரிந்து கொண்டு தங்களை திருத்தும் நடவடிக்கைகளில் ஈடுபடாமல் தோல்வியை துடைத்தெறிந்துவிட்டு எங்கள் இலட்சியத்தில் தொடர்ந்து பயணிப்போம் என்று அறிக்கை வேறு விட்டுக் கொண்டு திரிகின்றார்கள். நாங்கள் உங்களிடம் கேட்கின்றோம், எது உங்கள் இலட்சியம்? தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்வதுதான் உங்கள் இலட்சியம் என்றால் தமிழ் மக்களுக்கு இதுவரை என்ன செய்திருக்கின்றீர்கள்? இனிமேல் என்ன செய்ய போகின்றீர்கள்? ஒரு காலத்தில் சோதனை சாவடிகளில் நின்று தமிழ் இளைஞர்களை காட்டிக் கொடுப்பதுதான் உங்கள் இலட்சியமாக இருந்தது. அந்த இலட்சிய பாதையில் தானா நீங்கள் பயணம் செய்யப் போகின்றீர்கள்? தமிழ் இளைஞர்களை மண்டையில் போடுவதுதான் ஒரு காலத்தில் உங்கள் இலட்சியமாக இருந்தது. அந்த இலட்சிய பாதையில் தானா எதிர்வரும் காலங்களில் நீங்கள் பயணிக்கப் போகின்றீர்கள்? சிங்கள இராணுவத்தில் மாதாந்த சம்பளம் பெற்றுக்கொண்டு துணை இராணுவ குழுக்களாக பல ஆண்டுகளாக செயற்பட்டு வந்தீர்களே, அந்த இலட்சிய பாதையில் தானா நீங்கள் பயணிக்கப் போகின்றீர்கள்? தேர்தலில் தோல்வியடைந்தாலும் எங்களது இலட்சியத்தில் தொடர்ந்து பயணிப்போம் என்று கூறுகின்றீர்களே, உங்களுடைய உண்மையான இலட்சியம்தான் என்ன? சரி, அடுத்ததாக தமிழரசு கட்சி பற்றி பார்ப்போம்.
தமிழரசுக் கட்சியும் கிட்டத்தட்ட இவர்களைப் போலதான். தமிழரசுக் கட்சி ஆயுதமேந்தி தமிழ் மக்களை நேரடியாக படுகொலை செய்யவில்லையே தவிர தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளை படுகொலை செய்வதில் தமிழரசுக் கட்சி அண்மை காலமாக கொஞ்சமும் பின்னிக்கவில்லை. தமிழரசுக் கட்சியை பொறுத்தவரையில் அவர்கள் கோரி நின்ற அத்தனை ஆணைகளையும் தமிழ் மக்கள் வழங்கியிருந்தார்கள். கண்களை மூடிக்கொண்டு வழங்கியிருந்தார்கள். வடக்கு மாகாண சபையை தமக்கு தரும்படி தமிழரசுக் கட்சி கேட்டபோது தமிழ் மக்கள் அவர்களை அமோகமாக வெல்ல வைத்து வடக்கு மாகாண சபையை தமிழரசுக் கட்சியின் கரங்களில் கொடுத்தார்கள். ஆனால் பதிலுக்கு தமிழரசுக் கட்சி என்ன செய்தது என்றால், தமக்குள் குத்துவெட்டுப்பட்டு மாகாண சபையை இயங்க விடாமல் தடைகளை தமக்குத்தாமே விதித்துக் கொண்டு தமிழ் மக்களின் அபிவிருத்திக்கு என்று வந்த பல மில்லியன் நிதியை திருப்பி அனுப்பிய சாதனையைத்தான் தமிழரசுக் கட்சி அரங்கேற்றியிருந்தது. 2012ஆம் ஆண்டு நடைபெற்ற கிழக்கு மாகாண சபை தேர்தலில் மாகாண சபையை கைப்பற்றக்கூடிய வகையில் 11 ஆசனங்களை வழங்கியதுடன் முதலமைச்சர் பதவியை ஒரு தமிழர் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் மற்ற தமிழ் கட்சிகளின் ஊடாகவும் தமது ஆதரவை தமிழரசுக் கட்சிக்கு வழங்கியிருந்தார்கள் தமிழ் மக்கள். ஆனால் ஒரு தமிழ் முதலமைச்சருக்கான தமிழ் மக்களின் ஆணையை புறம் தள்ளி தமிழ் மக்களின் போட்டி இனமொன்றுக்கு அந்த பதவியை தாரை வார்த்திருந்தது தமிழரசுக் கட்சியின் தலைமை. 2016ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தகுதியையே தமிழரசுக் கட்சிக்கு வழங்கியிருந்தார்கள் தமிழ் மக்கள். ஆனால் அங்கு சென்றதும் கதிரைகளை சூடேற்றி மக்களுக்கு புரியாத பதங்களை எல்லாம் வாய்வார்த்தை ஜாலம் காண்பித்துவிட்டு கல்முனைக்கென்று வந்த தமிழ் பிரதேச செயலகத்தை கூட போட்டி இனத்திற்கு கொடுத்து தமிழ் மக்கள் தலையில் ஏறி நின்று சதுரங்கம் ஆடிய ஒரு கட்சிதான் இந்த தமிழரசுக் கட்சி. தமிழரசுக் கட்சி கேட்டது எல்லாம் வழங்கி தமிழ் மக்கள் அவர்களை தகுதிப்படுத்திக் கொண்டேதான் இருக்கின்றார்கள். ஆனால் தமிழரசுக் கட்சியோ தாம் அதற்கு தகுதி இல்லை என்பதை தொடர்ந்தும் நிரூபித்துக் கொண்டே இருக்கின்றது. அந்த கட்சியின் ஒரு தலைவர் நகர முடியாமல் வருடக்கணக்காக படுக்கையில் கிடந்து கொண்டிருக்கும் போது கூட தனது பதவியை விட்டு விலகுவதற்கு தயாரில்லாத பதவி ஆசையைத்தான் வெளிப்படுத்திக் கொண்டு இருந்தார். மற்றொரு தலைவரோ கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது 3 வெவ்வேறு கொள்கைகளை உடைய நபர்களுக்கு வாக்களித்துவிட்டு வெட்கமே இல்லாமல் ஊடகங்களில் வந்து கூறும் அளவுக்கு எந்தவித கொள்கையும் இல்லாத மந்தமடைந்துவிட்ட தலைமைகளை கொண்ட ஒரு கட்சியாகத்தான் தமிழரசுக் கட்சி அண்மை காலமாக இருந்து வருகின்றது. முள்ளிவாய்க்காலுக்கு பின்னான கடந்த 15 வருடங்களில் தேசியத்தின் பாதையில் மக்களை திரட்டி திரள்நிலை அரசியல் செய்கின்றதான எந்த விதமான காரியத்தையும் தமிழரசுக் கட்சி செய்யவில்லை. மக்களை அரசியல் மயப்படுத்துகின்ற வரலாற்று கடமையையும் கூட அவர்கள் செய்யவில்லை. அவர்கள் செய்தது எல்லாமே தமிழ் மக்களின் சொத்தாக இருந்து வந்த தமிழரசுக் கட்சியை நீதிமன்றம் வரை கொண்டு சென்று முடக்கியது மாத்திரம்தான்.
தேர்தல் காலங்களில் தொண்டை நரம்பு புடைக்க வீரவசனம் பேசுவதைத் தவிர மக்களுக்கென்று அவர்கள் செய்தது எதுவுமே இல்லை. யாழில் உரியொரு ஆசனத்தை மாத்திரமே தமிழரசுக் கட்சிக்கு தமிழ் மக்கள் வழங்கியதற்கு இதுபோன்ற இவர்களது செயல்கள்தான் பிரதான காரணம். இந்த தேர்தலில் மக்கள் தமக்கு வழங்கியுள்ள செய்தியை கேட்டாவது அந்த கட்சி தன்னை திருத்திக் கொண்டு முன்னகருமா என்று பார்த்தால், தனது தேசிய பட்டியல் நியமனத்திற்கு மக்கள் மிக கேவலமாக நிராகரித்த ஒரு நபரையே அனுப்பி வைத்த அதனது செயலானது இந்த தமிழரசு கட்சி திருந்தவே திருந்த மாட்டாதா என்கின்ற சலிப்பை தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்தும்படியாக இருக்கின்றது. முழு இலங்கையுமே மாற்றம் அது இது என்று ஒரு எழுச்சியை கண்டு வருகின்ற அதேவேளை தமிழரசு கட்சி மாத்திரம் பழைய குருடி கதவை திற என்று கூறியபடி தகுதியில்லாதவர்களை தலைமை தாங்க அனுமதித்துக் கொண்டு மக்கள் ஆணையை மறுபடியும் மறுபடியும் புறந்தள்ளி வருகின்றது. அடுத்ததாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை எடுத்துக் கொள்ளுவோம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையில் அவர்கள் எந்த தரப்புக்கும் சோரம் போனதான தகவல்கள் இதுவரை எங்களுக்கு கிடைக்கவில்லை. அப்படியிருந்தும் இம்முறை தேர்தலில் அவர்கள் மக்களால் தண்டிக்கப்பட்டதற்கு அவர்கள் மக்கள் அரசியல் செய்யாததே காரணம் என்று கூறலாம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அரசியல் செய்வது அவர்களது புலம்பெயர் எஜமானர்களான ஒரு குறிப்பிட்ட அமைப்புக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய குடும்ப கீர்த்திக்கும் மாத்திரம்தான். மக்களை ஒரு தேசமாக திரட்டுகின்ற திரள்நிலை அரசியலை அவர்கள் செய்வது இல்லை. மக்களை தவிர்த்துவிட்டு 4 பேராகச் சென்று புகைப்படத்திற்காக ஏதாவது ஒரு அரசியலை செய்வார்கள், அல்லது யாழ் ஊடக மையத்தில் அரசியல் செய்வார்கள், அவ்வளவுதான். இந்த தமிழ் அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் தக்க பாடம் புகட்டியதற்கு இவைகள்தான் பிரதான காரணம். வைத்தியர் அர்ச்சுனா என்பவர் எப்படி வெற்றி பெற்றார் என்று பார்த்தாவது தமிழ் கட்சிகள் தம்மை திருத்திக் கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கு வரலாற்றில் வைத்தியர் அர்ஜுனா போன்று ஒரு தேர்தல் காலத்தில் அதிக சர்ச்சைக்குள்ளான வேட்பாளர் வேறு யாருமே இருக்க முடியாது. மூளைக்கும் வாய்க்கும் தொடர்பில்லாது அவர் உளறிக் கொட்டியது போன்று வேறு எந்த ஒரு வேட்பாளரும் தேர்தல் காலத்தில் உளறியதில்லை. வைத்தியர் அர்ச்சுனா போன்று கடுமையான விமர்சனங்களை இந்த தேர்தல் காலத்தில் சந்தித்த வேட்பாளர் என்று வேறு யாரையும் கூறிவிட முடியாது. ஆனால் தமிழ் மக்களோ வைத்தியர் அர்ச்சுனாவை வெல்ல வைத்து அழகு பார்த்திருந்தார்கள். இத்தனைக்கும் அவர் யதார்த்தபூர்வமான அரசியலை பேசினாராக என்றால் நிச்சயம் இல்லை. தமிழ் தேசியம் பற்றிய வரைவிலக்கணம் உரைத்தாராக என்றால் அதுவும் இல்லை. இருந்தும் மக்கள் அவரை தமது பிரதிநிதியாக நாடாளுமன்றம் அனுப்பி வைத்ததற்கு ஒரே ஒரு காரணம், அவர் மக்களின் பிரச்சனைகளை பேசினார். வைத்தியத்துறையில் அந்த மக்கள் நாளாந்தம் அனுபவித்து வந்த கஷ்டங்களை பேசினார். வைத்திய சேவை என்கின்ற விடயம் வியாபாரமாகிவிட்ட மக்களின் அந்த கவலையை அவர் பிரதிபலித்தார்.
தமக்கு ஒன்று என்றால் வைத்தியர் அர்ச்சுனா தமக்காக வந்து நிற்பார் என்கின்ற எண்ணத்தை சாதாரண மக்கள் மனங்களில் அவர் தனது செயல்களினூடாக விதைத்திருந்தார். வைத்தியர் அர்ச்சுனாவை தமிழ் மக்கள் வெல்ல வைத்ததற்கு இதுதான் காரணம். வைத்தியர் நாடாளுமன்றம் சென்று கோமாளி கூத்து ஆடுவார் என்று அந்த மக்களுக்கு நன்றாக தெரியும். தன்னோடு நின்ற மக்களை நாளையோ நாளை மறுதினமோ துரோகி என்று சொல்லுவார் என்பதும் அந்த மக்களுக்கு தெரியும். என்னை போன்று நீ டிகிரி முடித்தாயா என்று தன்னிடம் கேள்வி கேட்பவர்களை பார்த்து அவர் திரும்பி கேட்பார் என்பதும் அந்த மக்களுக்கு நன்றாக தெரியும். ஆனாலும் யாருமே பேசாத நிலையில் அந்த மக்களுக்காக, அந்த மக்களின் பிரச்சனைக்காக ஒருவன் துணிந்து நின்று பேசினான், கேள்வி கேட்டான், சிறை சென்றான், தனது பதவியை அவன் இழந்தான் என்ற அர்ச்சுனாவின் அந்த செயலுக்காகத்தான் மக்கள் அர்ச்சுனாவை தமது பிரதிநிதியாக நாடாளுமன்றம் அனுப்பி வைத்தார்கள். சுமந்திரன், கஜேந்திரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்ற மிக பிரபல்யமான தமிழ் தலைவர்களை விட அதிக வாக்குகளை வழங்கி மக்கள் அர்ஜுனாவை நாடாளுமன்றம் அனுப்பி வைத்ததற்கு மக்களின் பிரச்சனையை மக்களோடு மக்களாக நின்று அவர் பேசினார் என்பதுதான் முக்கியமான காரணம். தமிழ் தேசியம் பேசி இந்த தேர்தலில் தோல்வியடைந்த அரசியல்வாதிகளிடம் நாங்கள் சொல்ல விரும்புவது இதனைத்தான். தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தமிழ் மக்களுடன் கூட நின்று நீங்கள் பேசியிருந்தால் தமிழ் மக்கள் உங்களுக்காக நின்றிருப்பார்கள். மக்களுக்காக நீங்கள் உங்களை உண்மையிலேயே அர்ப்பணித்திருந்ததாக மக்கள் நம்பியிருந்தால் நிச்சயம் உங்களை அவர்கள் நாடாளுமன்றம் அனுப்பி வைத்திருப்பார்கள். ஆனால் நீங்கள் அதனை செய்யவில்லை. செய்வதாக கூறினீர்கள், நடித்தீர்களே தவிர உண்மையிலேயே நீங்கள் அதனை செய்யவில்லை. செய்திருந்தால் நிச்சயம் தமிழ் மக்கள் உங்களை தூக்கி வீசி எறிந்திருக்க மாட்டார்கள். வைத்தியர் அர்ஜுனாவுக்கு புலம்பெயர் மண்ணில் இருந்து கிடைத்த ஆதரவை பார்த்து உண்மையிலேயே நாங்கள் வியந்திருந்தோம். அர்ஜுனாவுக்கு உதவ வேண்டும் என்று ஒரு வேள்வியே இங்கு நடந்து கொண்டிருந்தது. சில சமூக வலைத்தளங்களில் ஒரு தொகுதி புலம்பெயர் மக்கள் ஒன்று கூடி நின்று துணிந்து அர்ஜுனாவுக்கு வழங்கிய ஆதரவை பார்த்தபோது மனம் ஏற்கவும் முடியவில்லை. இவர்களெல்லாம் முட்டாள்கள் என்று கூறிவிட்டு இலகுவாக கடந்து செல்லவும் முடியவில்லை. பல படித்தவர்கள், வைத்திய கலாநிதிகள், முன்னாள் போராளிகள், தாய்மார், இளைஞர்கள், இப்படி பலர் புலம்பெயர் நாடுகளில் திரண்டு நின்று அர்ஜுனாவை தமது உணர்வுகளினாலும் பொருளாதார உதவிகளினாலும் தாங்கி பிடித்துக் கொண்டு நின்றார்கள் இந்த தேர்தல் காலத்தில். துரோகிகள், நாய்கள் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்களை பார்த்து திட்ட திட்ட அவர்கள் தொடர்ந்தும் அர்ஜுனாவுக்கு ஆதரவு வழங்கிக் கொண்டிருந்ததை பார்த்து உண்மையிலேயே ஆச்சரியப்பட்டேன். அது சரி, இது பிழை என்று நான் கூற வரவில்லை. புலம்பெயர் சமூகம் என்ற அந்த தரப்பை கையாளுவதில் தமிழ் தேசிய கட்சிகள் விட்ட தவறைத்தான் இங்கு நான் சுட்டிக் காண்பிக்க விரும்புகின்றேன்.
ஒரு அரசாங்கம் செய்ய முடியாத காரியத்தை தமது தேச விடுதலைக்காக செய்து காண்பித்தவர்கள்தான் புலம்பெயர் தமிழ் மக்கள். பல்வேறு நாடுகளின் உதவிகளால் மேற்கொள்ளப்பட்ட யுத்தத்தை தமது பங்களிப்புகளினால் தடுமாற வைத்து சாதித்து காட்டியவர்கள்தான் புலம்பெயர் தமிழ் மக்கள். இந்த புலம்பெயர் தமிழ் சமூகத்தை இத்தனை தமிழ் அரசியல் கட்சிகள் தமிழ் மக்களின் இருப்புக்காக பயன்படுத்தி இருந்தீர்கள். புலம்பெயர் தமிழர்கள் என்கின்ற அந்த மாபெரும் சக்தியை நீங்கள் ஏன் தமிழ் மக்களின் நன்மை கருதி பயன்படுத்த முடியவில்லை? நிலத்தில் உள்ள தமது உறவுகளுக்கு உதவுவதற்காக இரவும் பகலும் துடித்துக் கொண்டிருக்கின்ற புலம்பெயர் உறவுகளை தமிழ் தேசிய எழுச்சி பயணத்தில் ஏன் நீங்கள் இணைத்துக் கொண்டு பயணிக்க முன்வரவில்லை? அனுரகுமார திசநாயக்க புலம்பெயர் தமிழர்களுக்கு யாழ் மக்களின் நன்மை கருதி அழைப்பை விடுக்கின்றார். அனுரகுமார திசநாயக்க தேர்தல் பிரச்சாரத்திற்காக யாழ்ப்பாணம் வந்தபோது புலம்பெயர் தமிழர்கள் யாழ்ப்பாணத்தை கட்டியெழுப்ப முன்வர வேண்டும் என்று யாழ் மண்ணில் நின்றபடி அறைகூவல் விடுக்க முடிகின்றது என்றால், ஏன் புலம்பெயர் தமிழ் மக்களின் இரத்தமும் சதையுமான உங்களால் அதே போன்ற ஒரு அறைகூவலை விடுக்க முடியவில்லை? ஏன் நீங்கள் அதனை இன்று வரை செய்யவில்லை? உங்கள் கட்சிகளின் கிளைகள் புலம்பெயர் மண்ணில் ஏன் இதுவரை திறக்கவில்லை? புலம்பெயர் மக்களின் வளங்களைக் கொண்டு ஏன் இலங்கையில் ஒரு பொருளாதார கட்டமைப்பை உங்களால் உருவாக்கிக் கொள்ள முடியவில்லை? நிலத்தில் உள்ள மக்களுக்கும் புலம்பெயர் மக்களுக்கும் இடையில் ஏன் ஒரு உறவு பாலத்தை உங்களால் அமைத்துக் கொள்ள முடியவில்லை? நாங்கள் இங்கு எழுப்புகின்ற கேள்விகளை உங்கள் மீதான வன்மத்தின் வெளிப்பாடாக தயவு செய்து பார்க்க வேண்டாம். நாடாளுமன்றம் செல்வதற்காக யாழில் இருந்து தெரிவான எமது பிரதிநிதிகள் யார் யாரெனதோ கால்களில் எல்லாம் விழுந்து கிடக்கின்ற அந்த அவல காட்சியை பார்த்த வேதனையில் தான் இதுபோன்ற கடுமையான கேள்விகளை இங்கு எழுப்புகின்றோம் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களை காயப்படுத்துவதோ அல்லது உங்களை மலினப்படுத்துவதோ எங்களுடைய நோக்கம் அல்ல. உரிமையுடன் கூடிய ஒரு ஆரோக்கியமான விமர்சனமாகத்தான் எமது கருத்துக்களை பாருங்கள். இலங்கை வாழ் தமிழ் மக்களின் எண்ணங்களைத்தான் இங்கு நாம் பிரதிபலிக்கின்றோம் என்று தயவு செய்து உணர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த தேர்தலை பற்றி யோசிக்கின்றவன் வெறும் அரசியல்வாதி மாத்திரம்தான். அடுத்த தலைவனை பற்றி யோசிக்கின்றவன் தான் தலைவன். அடுத்த தேர்தலில் என்னை பற்றி மக்கள் என்ன சொல்வார்கள் என்று யோசிக்கின்ற தலைவன் தான் மக்களின் தலைவன். எமது அரசியல் தலைவர்கள் எமது மக்களின் தலைவர்களாக இருக்க வேண்டும் என்ற எமது விருப்பத்தின் வெளிப்பாடுதான் உங்கள் மீது தமிழ் மக்கள் சார்பாக நாங்கள் முன்வைத்த ஒரு வகையிலான இந்த சுய விமர்சனம்.
Taste Daily. Taste the Daily.